Hi guys, this is SK. நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன கம்பேரிசன் பண்ண போகிறேன். என்னென்னா, யூகேவோட டிரைவிங் லைசன்ஸ் சிஸ்டத்தையும் தமிழ்நாட்டோட டிரைவிங் லைசன்ஸ் சிஸ்டத்தையும் வந்துட்டு என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு இந்த சேவையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, இதில் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறதா வந்துட்டு இந்த தமிழ்நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் மாறு தட்டிக்கிறாங்க. இதில் எந்த இடத்துக்கு வந்துட்டு இவங்கனால ஒரு பங்களிப்பை வந்துட்டு ரொம்ப எளிமையாக மக்களோட சர்வீஸை வந்துட்டு கொடுக்கணுங்கிறதுக்கு வந்து யோசிக்கிறாங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. மக்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாக போய் சேரணும், ஈஸியாக வந்துட்டு அவங்களோட எஃபோர்ட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதான் வந்து கவர்மெண்ட்டோடைய நோக்கமாக இருக்கணுமே தவிர, நீ மக்கள் வந்து கஷ்டப்படு, பட் நீங்கள் வந்துட்டு எவ்வளோ சொகுசாக வேணால் இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி வந்துட்டு என்ன ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஓகே, நான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு குயிக்காக ஒரு யூகேவோட, நான் ரெண்டு இடத்துலையும் இருந்திருக்கேன். நான் யூகேலேயும் இருந்திருக்கேன், நான் தமிழ்நாட்டிலையும் வந்துட்டு லைசன்ஸ் வாங்கியிருக்கேன். அந்த ரெண்டு இடத்துலையும் வந்துட்டு நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ், யூகே வந்து எனக்கு ஜீரோ ஸ்ட்ரகிள். நான் ஃபஸ்ட்டு அதை வந்து கன்ஃபார்ம் இது சொல்லிக்கிறேன். நான் வந்து யூகேல இருக்கும்போது நான் லேர்னர் லைசன்ஸ் வந்துட்டு நான் அப்ளை பண்ணுறேன். லேர்னர் லைசன்ஸ்னால் இங்கே தான் வந்து லேர்னர் லைசன்ஸ், அங்கே வந்து ப்ரொவிஷனல்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொவிஷனல் லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது என்னோடய பேர், அட்ரஸ்ஸு, என்னோடய டேட் ஆஃப் பர்த், நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்கீங்க, இந்த லைசன்ஸ் வந்துட்டு எந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் மட்டுமே கேட்குற ஒரு ஆன்லைன் பேஜில் நான் போயிட்டு அப்ளை பண்ணுறேன். நான் அப்ளை பண்ணும்போது எனக்கு கேட்கப்பட்ட தொகை வந்துட்டு வெறும் 34 பவுண்டு. எனக்கு செலவு பண்ண டைம், இந்த லைசன்ஸை அப்ளை பண்ணுறதுக்கு நான் வந்து செலவு பண்ண டைமு வெறும் 10 நிமிஷம், 10 நிமிஷம். இதை வந்துட்டு நான் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். இந்த அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மையும் நீங்கள் அந்த ஊரில் இருக்கும்போது உங்களுக்கு பிஆர்பி கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, பயோமெட்ரிக் ரெசிடென்ட் பர்மிட். அந்த பயோமெட்ரிக் ரெசிடென்ட் பர்மிட்டையும் வந்துட்டு அட்டாச் பண்ணி ஒரு கவரில் போட்டு அந்த டிவிஎல்ஏ எல்ஏன்னு இருக்கும், driver and vehicle licensing agency, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். நான் இருந்தது ஸ்காட்லாண்ட்டு, நான் அனுப்புறது வந்துட்டு லண்டன் கிட்ட நான் வந்துட்டு அனுப்புகிறேன். லண்டன் கூட இல்லை, இன்னுமே அந்த பக்கம் கார்டிஃப்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பக்கம் நான் வந்துட்டு அனுப்பிச்சிருக்கேன். நான் ஒரு இடத்துல இருக்கேன், என்னோட ஏஜென்சி இன்னொரு இடத்துல இருக்கான். ஒரு கொரியர் தான் நான் அனுப்புகிறேன். சிம்பிளாக இந்த வேலை வந்துட்டு எனக்கு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த கொரியர் அனுப்புறதுக்காக நான் செலவு பண்ண டைம் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம், இந்த அப்ளிகேஷனுக்கு 10 நிமிஷம். மொத்தமாக 2 மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் தான் நான் வந்துட்டு செலவே பண்ணியிருக்கேன். ஏன்னா நாளே எனக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு கடையில், ஒரு மெடிக்கல்லையோ ஒரு போஸ்டல் ஆஃபீஸ்லேயோ போயிட்டு தான் இந்த கொரியர் நான் வந்துட்டு அனுப்ப முடியும். ஒரு பவுண்டில் எனக்கு வேலையே முடிஞ்சிருச்சு. இந்த லைசன்ஸ் எனக்கு திரும்ப, ப்ரொவிஷனல் லைசன்ஸ் எனக்கு திரும்ப வர்றதுக்கு எனக்கு வந்து 2 மாதம் ஆச்சு. ஏன்னா கொரோனா டைமில் நான் அன்றைக்கி இருந்திருக்கேன். அதனால எனக்கு வந்து ரெண்டு மாதம் வந்துட்டு எனக்கு லேட் ஆச்சு. அந்த 2 மாதம் வந்துட்டு கொரோனா டைம்ங்கிறனால மட்டுமே தான். இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, கரண்ட்டாக நீங்கள் இன்றைக்கி அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 ஒர்க்கிங் டேஸில் வந்துட்டு உங்களுக்கு ப்ரொவிஷனல் லைசன்ஸ் உங்கள் அட்ரஸ்க்கே வந்துட்டு அவங்க கொரியர் பண்ணி விட்டுருவாங்க, அலாங் வித் உங்களோட பிஆர்பி கார்டோட. ஸோ இது வந்து ப்ரொவிஷனல் லைசன்ஸ். ரெண்டாவது, நீங்கள் வந்து ஃபுல் லைசன்ஸ் எடுக்கணும்னா அதுக்கு வந்துட்டு 3 டெஸ்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு தியரி டெஸ்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஹசார்ட் பர்செப்ஷன் ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் பாஸ் பண்ணணும். மூணாவது தான் வந்துட்டு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு. இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த தியரி டெஸ்ட்டில் நீங்கள் எல்லாத்தையுமே படிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் காரை தான் மோஸ்ட்லி ஆப்ரேட் பண்ண போகிறீங்க யூகேல. ஸோ அந்த காரை நீங்கள் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எது எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், காரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ரோடு சைன்ஸ் தெரிஞ்சுக்கணும், ரோடு தெரியணும், ரோட்டில் இருக்கிற சிம்பிள்ஸ் தெரியணும், வார்னிங்ஸ் தெரிஞ்சுக்கணும், யார் வந்து எந்த இடத்துல கிராஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியணும், இந்த பக்கம் யார் ஒரு குதிரை கூட கிராஸ் பண்ணுறதுக்கான ஒரு டைம் இருக்கும், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்துட்டு அந்த தியரி டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஆப்ரேட் பண்ணுற தியரி டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இத்தனை இதை நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த தியரி டெஸ்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆப் இருக்குது, அது வந்து ஒரு 5 பவுண்டு கொடுத்து வாங்கணும். நீங்கள் வந்து ஈஸியாக அந்த 5 பவுண்டு கொடுத்து அந்த ஆப்பை வாங்கிட்டீங்கன்னா அந்த ஆப்பு உங்களுக்கு என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரியான கிளாஸஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே செல்ஃப் லேர்னிங் தான், நீங்களே தான் படிச்சுக்கணும், வெளியே எங்கேயும் போய் படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது ஒன்று. அடுத்தது அந்த ஆப்லேயே வந்துட்டு ஹசார்ட் பர்செப்ஷன் ஒரு டெஸ்ட் இருக்கும். அதாவது எமர்ஜென்சி டைம்லேயோ இல்லை வந்துட்டு ஒரு வார்னிங் மாதிரி இருக்கும், இல்லைனா உங்களுக்கு ஒரு பர்செப்ஷன் தான். இப்போ ஒரு வண்டி நீங்கள் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, எங்கேருந்து யாராவது வருவாங்களா, இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது, யாராவது திடீர்னு குறுக்க வருவாங்க அப்படின்னா அதை எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி வந்து ரியாக்ட் பண்ணணும், நம்ம காரை வந்துட்டு எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கணும், அதுதான் வந்துட்டு அந்த ஹசார்ட் பர்செப்ஷனோட ஒரு நார்மல் டெஸ்ட்டு. ஸோ இதையும் நீங்கள் முடிச்சிருக்கணும். இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது ரெண்டையும் தியரி டெஸ்ட்டையும் அதை ஹசார்ட் பர்செப்ஷன் ரெண்டும் ஒரே நாளில் தான் டெஸ்ட் நடக்கும். இந்த ரெண்டு டெஸ்ட்டும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 21 பவுண்டு கிட்ட செலவு பண்ணுற வேண்டி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு இந்த ஆப்புக்கு ஒரு 5 பவுண்டு, இந்த டெஸ்ட்டுக்கு வந்துட்டு ஒரு 21 பவுண்டு. இது ரெண்டையும் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு அடுத்து இதில் பாஸ் ஆகிட்டீங்கன்னா, இது வந்து மல்டிபிள் அட்டம் தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா எனக்கு வந்து மறுபடியும் வந்து என்னால் அடுத்த டெஸ்ட்டு நான் வந்து ரொம்ப டைம் வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. உடனே நீங்கள் வந்துட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு அடுத்த வாரமே நீங்கள் வந்து இன்னொரு டெஸ்ட்டுக்கு போகலாம். அந்த டெஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா அடுத்து வந்துட்டு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு போகிறீங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்டர் வச்சு தான் வந்து ஒரு காரை வச்சு லேர்ன் பண்ண வேண்டியிருக்கும். அவரே வந்து கார் கொண்டு வந்துடுவார். நீங்கள் வந்து அவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சார்ஜ் கொடுத்துட்டீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவார். நான் வந்து ஒரு 15 மணி நேரத்துக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்டர் ஹையர் பண்ணியிருந்தேன். அவர்கிட்ட வந்துட்டு லேர்னிங் கற்றுக்கிட்டேன் நான். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் வருவாங்க, அதுக்கு மேலே ஓட்டவும் முடியாது, ரொம்ப போர் அடிக்கும். அதனால் ஒரு ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் நான் செலவு பண்ணி 15 மணி நேரத்துக்கிட்ட ஒரு 30 பவுண்டு செலவு பண்ணேன்னா ஒரு 450 பவுண்டு கிட்ட நான் செலவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கான்ஃபிடென்ட் ஆனதுக்கப்புறம் என்னோடய ப்ராக்டிக்கல் டிரைவிங் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் போயிருந்தேன். 2 டைம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். 2 டைம் வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஃபெயில் ஆகிட்டேன், செகண்ட் டைமும் நான் ஃபெயில் ஆகிட்டேன். பட் என்ன ஒரு இந்த இடத்துல வந்து ரொம்ப ஈஸியாக நான் ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த டிரைவிங் டெஸ்ட்டை புக் பண்ணும்போது உங்களால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சென்டரில் வந்து ஸ்லாட்டு கிடைக்கலாம்.
வேறு தூரமாக இருக்கிற ஈஸியாக கம்யூட் பண்ணக்கூடிய ஒரு 50 மைல் 40 மைல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சென்டரில் கூட நீங்கள் போயிட்டு டெஸ்ட்டை வந்து அட்டம் பண்ண முடியும். பட் அந்த ரூட் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கிறனால அந்த இடத்துல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். பட் அது வந்து ஒரு ஈஸி ஆக்சசிபிள் தான். பட் இது வந்து ஒரு ஆக்சசிபிள் தான். பட் நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்லாட் அலோகேட் பண்ணுற வெப்சைட்லேயே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த டெஸ்ட்டை வந்து புக் பண்ணிவிட்டு அந்த சென்டருக்கு போகிறீங்கன்னா உங்களை வந்து ஃபஸ்ட்டு ஐ டெஸ்ட்டு பண்ணுவாங்க. ஐ டெஸ்ட் எதுக்குன்னா ஃபஸ்ட்டு 20 மீட்டருக்கு உங்களுக்கு கண்ணு தெரியுதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து அட்டம் பண்ணும்போது எனக்கு 20 மீட்டருக்கு வந்துட்டு எனக்கு கண்ணு கரெக்டாக தெரியலை. ஸோ நான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா மெஷர் பண்ணியே வந்துட்டு ஒரு 20 மீட்டரில் ஒரு காரை கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்க டேப் எடுத்துகிட்டு வந்து 20 மீட்டர் நிற்க வச்சு என்ன ஒரு நம்பரை வந்து படிக்க விட்டாங்க. எனக்கு அப்போ தான் கரெக்டாக 20 மீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் தான் எனக்கு கண்ணே தெரியுது. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பிளர்ராக தான் இருந்துச்சு. அந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக அந்த நம்பரை வந்து படிக்கலைன்னா அவங்க வந்து அந்த டைம்லேயே வந்துட்டு உங்களை ஃபெயில் பண்ணி விட்ருவாங்க. அடுத்த அட்டம்ப்ட் வாங்கன்னு சொல்லிட்டு தள்ளிடுவாங்க. ஸோ நான் வந்து 2 டைமும் வந்துட்டு அட்டன் பண்ணேன், ஃபெயில் ஆகிட்டேன். ஏன் ஃபெயில் ஆனீங்க அப்படிங்கிறதுக்கான ரீசனும் கொடுத்துருவாங்க. அந்த டெஸ்ட்டில் வந்துட்டு 3 கேட்டகரி இருக்கும். ஒன்று வந்துட்டு நல்லா பண்ணீங்க, வார்னிங் இருக்கும். மூணாவது வந்துட்டு சீரியஸு, நாலாவது டேஞ்சர். இந்த மாதிரி 4 கேட்டகரி வச்சுருப்பாங்க. இந்த 4 கேட்டகரியில் வந்துட்டு சீரியஸும் டேஞ்சரும் ஒரு இஷ்யூ கூட நீங்கள் பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா ஆன் the spot நீங்கள் ஃபெயில்டு தான். சென்டருக்கு கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட வந்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஃபெயில்டு, நீங்கள் போயிருன்னு சொல்லிடுவாங்க. பட் வந்து உங்களுக்கு ஒரு மெயில் வரும், நீங்கள் வந்துட்டு ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னு. பட் அதற்கான ரீசனையும் வந்துட்டு அவங்க அட்டாச் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த செக்லிஸ்ட்டில் இந்த பாயிண்ட்டை நீங்கள் மீட் பண்ணலாம், இந்த இடத்துல டேஞ்சர் வந்துட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ இதற்காக நான் செலவு பண்ணக்கூடிய தொகை வந்துட்டு 75 பவுண்டு ஒரு அட்டம்ப்ட்டுக்கு. 2 அட்டம் பண்ணோன்னா 150 பவுண்ட். பட் அங்கே சம்பாதிக்கிற காசுக்கு வந்துட்டு எனக்கு அது கரெக்டாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு டோட்டலாக நான் வந்துட்டு இதுக்காக இந்த டிரைவர் லைசன்ஸுக்காக மட்டுமே நான் செலவு பண்ணதும் என்னோடய எஃபோர்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப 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 கம்மி. எல்லாமே நான் ஆன்லைன்லேயே பண்ணிக்கிட்டேன். என்னோடய ப்ரொவிஷனலுக்கு 34 பவுண்டு, கொரியருக்கு ஒரு பவுண்டு, இங்கே தியரி டெஸ்ட்டுக்கு 21 பவுண்டு, அந்த ஆப்புக்கு ஒரு 5 பவுண்டு, இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு 150 பவுண்டு, இதுக்கு வந்து ஒரு 75 பவுண்டு. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த ஊரில் வாழும்போது அங்கே சம்பாதிக்கிற காசுக்கும் எனக்கு வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. பட் எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. என் டைமை ரொம்ப வந்து வேஸ்ட் பண்ணவே இல்லை. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு நான் டிரைவிங்கும் பண்ணேன். பட் இருந்தாலும் நான் வந்துட்டு 1-2 விஷயத்தில் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அடுத்த அட்டம் போகும்போது கூட நான் வந்துட்டு ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். இது வந்து யூகேவோட சிஸ்டம் எஃபெக்டிவாக வச்சுருக்காங்க. ரொம்ப நார்மலாக வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல கூட நான் போய் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் எனக்கு இது பிரச்சனைங்க, அந்த ஊர் கவர்மெண்ட்டை சொல்கிறேன், அந்த ஊர் கவர்மெண்ட்டில் நான் ஒரு இடத்துல கூட நான் போய் நின்று பிரச்சனைங்க அப்படின்னு வந்துட்டு நான் நிற்கவே இல்லை. இதுதான் சிஸ்டமேட்டிக். இதைத்தான் வந்துட்டு நீங்கள் எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நாங்கள் வந்து வளர்ந்த நாடு, நாங்கள் அந்த நாட்டோட எல்லா இடத்துலையும் வந்துட்டு நாங்கள் போட்டி போட்டிருக்கோம். அந்த ஊரோட ஜிடிபியில் நாங்கள் வந்துட்டு போட்டி போட்டிருக்கோம், அந்த ஊரோட இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டில் நாங்கள் போட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது. ஒரு ஒரு சின்ன விஷயத்தையுமே வந்துட்டு நீங்கள் சார்ட் அவுட் பண்ணி மக்களுக்கு எஃபெக்டிவாக கொண்டு வரணும். இதில் தமிழ்நாடு எப்படி இருக்குன்னா, நான் வந்து லேர்னர் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறேன். நான் வந்து என்னோடய லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோடய மொபைல் நம்பரை போட்டு தான் என்னோடய லாகின் ஐடி கேட்கும். ஸோ நான் அங்கே ஒரு ஓடிபி கொடுக்குறேன், என்னோடய அப்ளிகேஷன் நான் ஃபில் பண்ணுறேன், என்னோடய டீட்டெயில்ஸை வந்துட்டு ஆதார் கார்டுலேருந்து ஃபெச் பண்ணி கொண்டு வந்து போட்டுறேன். அதுக்கும் வந்துட்டு ஒரு ஓடிபி கேட்கும். அதை முடிச்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு பேமெண்ட் பேஜுக்கு போகிறேன், பே பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு என்னோடய பெரிய தலைவலி என்னென்னா, நான் வந்து நேரில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லாட்டை புக் பண்ணிவிட்டு நான் நேரில் வந்துட்டு போயிட்டு அவங்கள பார்க்கணும் அப்படின்னு. இது என்ன மாதிரியான சிஸ்டம்னு எனக்கே புரியல. என் ஓடிபியை வெரிஃபை பண்ணிட்டீங்க, என் மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணிட்டீங்க, என் ஆதார் கார்டை வெரிஃபை பண்ணி என் ஆதார் டீட்டெயில் எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் ஃபெச் பண்ணி டீட்டெயில்டாக நீங்கள் வந்துட்டு உங்களோட டேட்டாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க, உங்களோட சர்வரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க. இருந்தாலும் என்னையவே திரும்ப வந்துட்டு வர சொல்கிறீங்க. நேரில் வந்து நான் லைசன்ஸ் வாங்கணும்னு என்ன ஒரு கடமை, ஒரு கட்டாயம் இருக்குது? லேர்னர் லைசன்ஸை நேரில் வந்து வாங்கணும்னு என்ன ஒரு கட்டாயம் இருக்குது? ஸோ இங்கிருந்து ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு நாள் லீவ் போட்டு நான் வந்து அங்கே லேர்னர் லைசன்ஸ் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு இதை என் கையில் கொடுப்பீங்களா? அதுவும் என்ன பர்மனெண்ட்டாக இருக்குது? நான் யூகேல வாங்கின ப்ரொவிஷனல் லைசன்ஸ் வந்து என்னோட 60 வயசு வரைக்கும் எனக்கு வேலிடிட்டி இருக்குது. நான் ப்ரொவிஷனல் லைசன்ஸை வச்சுட்டு என்னோட இன்ஸ்ட்ரக்டர் பக்கத்தில் வச்சுட்டு என்னால் 60 வயசு வரைக்கும் என்னால் ட்ராவல் பண்ண முடியும், வண்டி ஓட்ட முடியும் எல்லா ஏரியாலையும். இங்கே வேலிடிட்டி 6 மாதம். இது என்ன மாதிரியான சிஸ்டம்? இந்த சிஸ்டத்தை வந்துட்டு மாத்திரக்கு சொல்லி தான் நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கணும். இங்கே வேலை செய்கிறீங்க, கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக இருக்கீங்க, ஒருத்தருக்கு கூட மண்டையில் ஏறல. இத்தனை அதிகாரிகள் இருக்கீங்க, இத்தனை ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. டெக்னிக்கல் பர்சன் சொல்லிட்டு பின்னாடி ஒருத்தன் இருப்பான், இந்த எல்லாம் வந்து ரூல் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தன் பின்னாடி உட்காந்துட்டு இருப்பான். அதில் யாருக்குமே தோணலை நேரில் ஏன் வரணும்? என்னோட டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக புல் பண்ணிக்கிறீங்க. என்னோட மொத்த ஜாதகமே உங்ககிட்ட தான் இருக்குது. நான் என் பேர் என்ன, என் ஊர் என்ன, என் அட்ரஸ் என்ன, என் டேட் ஆஃப் பர்த் முதற்கொண்டு எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. இருந்தாலும் என்னை நேரில் வர சொல்கிறீங்க ஏன்? அந்த ஒரு கேள்வி எனக்கு புரியவே இல்லை. ரெண்டாவது, நான் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு மாதம் ஒரு மாதம் வந்து கூலிங் பீரியடு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும். அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா உடனே போயிடலாம். நீங்கள் எந்த தியரி டெஸ்ட்டு, உங்களுக்கு ரோட் சயின்ஸ் தெரியணும்னு அவசியம் கிடையாது. ரோட்டில் எவன் வந்துட்டு யாராவது குறுக்க வர்றாங்கன்னா பிரேக்கை போட்டு நிப்பாட்டணும் அப்படின்னு எந்த ஒரு தியரி டெஸ்ட்டும் இந்த நாட்டிலேயே கிடையாது. நீங்கள் தியரி டெஸ்ட்டு அப்படிங்கிற ஒன்றோ இல்லை வந்துட்டு இந்த டெஸ்ட்டுங்களை வந்துட்டு படிக்கணும், ப்ராக்டிக்கலாக பேசுவோம். இதை வந்துட்டு நீங்கள் படிக்கணும். இந்த ரோட்டில் வந்துட்டு இந்த சைன் இருக்குது, ஒரு ஸ்டாப் சைன் இருக்குது, ஒரு கிராஸ் மார்க் போட்டிருக்காங்க, இல்லைனா வந்துட்டு ஒரு ட்ரையாங்கிளில் போட்டு ஒரு வார்னிங் சிம்பிள் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்துட்டு புலி இருக்குது, இங்கே வந்து இங்கே யானை வந்துட்டு கிராஸ் ஆகும் அப்படின்னு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல மெதுவாக போகணும், இந்த இடத்துல ரோடு ஸ்லிப் ஆகும், ஓப்பனில் வந்துட்டு நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த பக்கம் சைட்லையெல்லாம் ஓப்பனாக இருந்ததுன்னா காற்று பலமாக அடிக்கும், நீங்கள் மெதுவாக போகணும். எந்த ஒரு வார்னிங்கும் எதுவுமே தெரியாது. ஒரு ரோட்டில் வந்துட்டு ஒரு ஒயிட் லைன் போட்டிருப்பாங்க, எதுக்கு போட்டிருக்காங்க? ஒரு எல்லோ கலர் லைன் போட்டிருப்பாங்க, ஏன் போட்டிருக்காங்க? எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு தியரி டெஸ்ட்டே கிடையாது. இந்த நம்ம தமிழ்நாடுன்ற மொத்த இந்தியாவையுமே நான் சொல்கிறேன். ஸோ இந்த லேர்னர் லைசன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது நீங்கள் லைசன்ஸ் பேஜுக்கு போகிறீங்க. லைசன்ஸ் பேஜில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு சேம் அதே டீட்டெயில் தான் இங்கே வரப்போகுது. இங்கே அடிஷ்னலாக நீங்கள் போய்ட்டு அப்பியர் ஆகணும். அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு போக போகிறீங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு பெரிய வேலையே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் போனீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே அந்த டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர், நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வழியாக தான், ஒரு டிரைவிங் ஸ்கூல் வழியாக தான் போனேன். அவரே கார் கொண்டு வந்து நிப்பாட்டார். நீங்கள் தனியாக போனீங்கன்னா கார் எடுத்துகிட்டு போகணும், ஞாபகம் பண்ணிக்கோங்க. உங்கள் கார் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த காரில் வந்துட்டு ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்கும். அந்த ஸ்லோப்பில் ஏற்றி கரெக்டாக அந்த மிடில் நிப்பாட்டணும். அந்த மிடில் நிப்பாட்டிட்டு பிரேக்கை ஹோல்டு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் கியரை போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கிளச்லேயே பேலன்ஸ் பண்ணி மூவ் பண்ணணும். இதுதான் உங்களோட டிரைவிங் டெஸ்ட்டோட ஸ்கில்லு. இது இருந்தால் போதும், நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும், இல்லை இந்தியாவிலேயே நீங்கள் எங்கே வேணாலும் வந்துட்டு வண்டி ஓட்டிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு ஸ்கில்டு டிரைவிங் ஏரியா தான் வந்துட்டு அது. இது அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு இதுக்கு ஒரு நாள் நான் செலவு பண்ணணும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு வந்துட்டு நான் டிரைவிங் லைசன்ஸுக்கு நான் போகிறேன்னா டெஸ்ட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு என்னை ஒரு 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 மணி நேரம் லைனில் நிற்க வைப்பாங்க. அந்த ஃபோட்டோ முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். உங்களோட லைசன்ஸ் வந்துட்டு டிரைவிங் சென்டருக்கு வந்துடும். அதாவது இந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்துடும். இந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வாங்கிக்கணும். உங்கள் அட்ரஸுக்கு வேணும். ஆக்சுவலாக கேட்குறாங்க வந்து அடிஷ்னலாக வந்துட்டு ஒரு கொரியர் சார்ஜஸ் வரும்னு நினைக்கிறேன். அது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்துட்டு பண்ணல. பட் இதுதான் வந்து இந்த டிரைவிங்கோட சிஸ்டம் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து நான் பெரிய ஃப்ளாவாக பார்க்குறது வந்துட்டு இந்த தியரி டெஸ்ட்டு இல்லாத ஒரு சிஸ்டம். இந்த தியரி டெஸ்ட் இல்லாத ஒரு சிஸ்டத்தில் யார் என்ன வண்டி ஆப்ரேட் பண்ணுறாங்க, பைக்கா, காரா, லாரியா, அவங்களுக்கு ஒரு 100% அவேர்னஸே கிடையாது. என்ன மாதிரியான வண்டி ஓட்டணும், எப்படியெல்லாம் வந்துட்டு ஆக்சிடெண்ட்டை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸே இல்லாத ஒரு சிஸ்டத்தில் தான் இருக்கும். இதை வந்துட்டு மொத்தமாக மாற்றணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மீடியேட்டர்ஸ் இல்லாமல் பண்ணாங்கன்னா அது ரொம்ப திருப்தியாக இருக்கும். பட் அதை தவிர இவங்க எதுலையெல்லாம் காசு பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. பட் அதுக்கும் ஒரு காலம் வரும் இதை வந்துட்டு குறைக்கிறதுக்கு. பட் பார்ப்போம்.
பட் இதுலேயே வந்துட்டு ஒரு பெரிய ஃப்ளா இருக்குதுங்கிறது தான் நான் வந்துட்டு பார்க்குறேன். இந்த தியரி டெஸ்ட் இல்லாத ஒன்றும் மக்களுக்கு அவேர்னஸ் இல்லாமையும் இவங்க இஷ்டத்துக்கு வந்து லைசன்ஸ் வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறம் தான் இவங்க ப்ராக்டிஸே பண்ணுறாங்க. இங்கே அதுதான் வந்துட்டு எல்லாருக்குமான தலைவலி. ஒரு நீங்கள் வந்துட்டு ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கீங்கன்னா ஹை பீம் போட்டு வரோம், நம்ம பாஸ் பண்ணுவோம். ஏன்னா எனக்கு கண்ணு தெரியலடா, நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாஸ் பண்ணுவோம். பட் அதுவுமே வந்துட்டு அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு சுவிட்சே எங்கே இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி லைட்டை போட்டிருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. எல்லாருக்குமே அதை வந்துட்டு நான் பார்க்குறேன். இந்த ஒரு அவேர்னஸ் எதுலேருந்து வரும்? ஒரு ஒரு தியரி டெஸ்ட்லேருந்து தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பண்ணணும். அப்படி தான் அவங்க வந்துட்டு அந்த சிஸ்டத்தை வந்துட்டு வச்சுருக்கணும். தியரி டெஸ்ட்டு வந்துட்டு இப்போ எல்லாருமே படித்தவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பட் படிக்காத கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்களையும் வந்துட்டு எந்த மாதிரி நீங்கள் அவேர்னஸை வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்துட்டு பண்ண வேண்டியிருக்கும். அதுவும் பண்ணி தான், இது கவர்மெண்ட்டோட வேலை. இதை வந்து சிஸ்டம் வந்துட்டு இன்னுமே சிம்பிளிஃபைடாக வச்சுருக்கணும். எல்லாருக்கும் அவேர்னஸ் கொடுக்கணும். எந்த ஆக்சிடென்ட்டையும் எப்படி அவாய்ட் பண்ணணும், அப்புறம் எந்த இடத்துல வந்துட்டு சிக்னல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டோட வேலை. பட் இந்த இடத்துல யூகேவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடோட சிஸ்டம் வந்துட்டு ஒரு 10% கூட வந்துட்டு இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஐடியா இருந்துச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு நாள் இதையும் வந்துட்டு நான் வந்து இம்ப்ரூவ்ட் ஐடியாவாக ஒரு கலெக்டிவ் வீடியோவாக நான் வந்துட்டு போடுறேன். Thank you, bye bye. Subscribe பண்ணிக்கோங்க.